பிராணன்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே இருந்தனாலும் அதை சேர்த்து வைக்க முடியும். நல்ல உணவு சாப்பிட்டீங்கன்னா பிராணன் ஜெனரேட் ஆகிடும். நல்லா தூங்குனீங்கன்னா உங்களுடைய உயிராற்றல் நல்லா இருக்கும். மூச்சு பயிற்சின்னு தனியாக ஏகப்பட்ட பயிற்சிகள் டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு தேவையான 2 அல்லது 3 பயிற்சிகளை கற்றுக்கிட்டு 10 நிமிஷம் பண்ணினா போதும். பிராணாயாமம் பண்ணி பிராணன் நல்லா ஜெனரேட் ஆகி உள்ளுக்குள்ள நல்ல பிராணன் திரண்டு இருந்தால் என்ன ஆகும்னா, கோபம் வரும், சண்டை போடுவேன், ஆனால் எனர்ஜி இழந்துட மாட்டேன். ஆரம்பத்தில் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பேலன்ஸ் கிடைக்காது, தடுமாற்றம் இருக்கும். இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு இருக்கும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு பிறகு உங்களுடைய கால்கள் இந்த பயிற்சியை செய்வதற்கு தயாராகிவிடும். nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு யோக பயிற்சி ஏன் செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுக்கு யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, யோக பயிற்சி செய்வதால் அல்லது தியானம் செய்வதால் அல்லது மூச்சு பயிற்சி செய்வதால் ஒருவருக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலுக்கு பெயர் பிராணன் அப்படின்னு பேர். பிராணன்னா வேற ஒன்றும் இல்லை, உயிர் ஆற்றல்னு பெயர். உயிராற்றல்னா என்ன? இப்போ நான் ஒரு செடி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு இன்டோர் பிளான்ட் ஒன்று வைக்கிறேன். நான் அந்த செடியை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கும்போது அதில் 4 அல்லது 5 இலைகள் தான் இருந்தது. ஒரு 10 நாள் அல்லது ஒரு மாதம் கழித்து பார்த்தா அந்த 5 இலைகள் 6 அல்லது 8 இலைகளாக மாறி இருக்கு. அப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து பார்த்தா அந்த செடி வந்து அந்த பாட் ஃபுல்லாக அந்த அந்த மண்குடுவை முழுவதும் இலைகளாக நிரம்பி இருக்கு. இது எப்படி நடந்தது? எப்படி நடந்ததுன்னா அதுக்கு பேர் யூனிவர்சல் ரிதம்னு பேர். அதாவது இந்த பிரபஞ்ச இயக்கம் அப்படின்னு பேர் அதுக்கு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்கு. அதுதான் 5 இலைகளாக இருந்த ஒரு சின்ன செடியை 50 இலைகளாக மாற்றிருக்கு. அப்படி மாற்றிய ஒரு ப்ராசஸ், அந்த நிகழ்வுக்கு பெயர் பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு பெயர். மகாபிராணன் அப்படின்னு சொல்லுது நம்முடைய மரபு. அதோட சின்ன வடிவம் தான் நம்ம மனிதர்கள் அத்தனை பேருக்குள்ளேயும் இருக்கு. அதுக்கு பேர் பஞ்ச பிராணன்னு பேர். பிராணன்னா உயிராற்றல். ஒருவர் உயிராற்றலை சரியா வச்சுக்கும் போது மட்டும்தான் அவருக்கு 3 பெனிஃபிட் கிடைக்கும். இல்லைன்னா 3 விதமான துக்கம் உண்டாகும், 3 விதமான கஷ்டம் வரும். Let's say ஒருத்தர் எமோஷனலாக ரொம்ப வீக்காக இருக்காருன்னு வச்சுங்க. யாராவது ஏதாவது சொன்னால் உடனே அழுதுருவாரு. எப்பவுமே யாருக்காகவும் ஏதாவது ஒன்று நினச்சி ரொம்ப பற்றோட இருப்பார், இல்லாட்டா ரொம்ப வெறுப்போட இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலரை பிடிக்கவே பிடிக்காது. இவர்கிட்ட என்ன இருக்குது இந்த பர்சன் கிட்ட? அந்த பர்சன் கிட்ட எமோஷனல் வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். அவர் உணர்ச்சிகளால் ஆட்பட்டிருக்காரு. அவரால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவே முடியாது. இது முதல் நிலை. எமோஷனல் இம்பேலன்ஸ் இருந்தால் அவரால் சந்தோஷமாக இருக்க முடியாது. நம்மளாச்சா? அடுத்தது மென்டல் வீக்னஸ்னு ஒன்று இருக்குது. மென்டல் ப்ராப்ளம், ஸ்ட்ரெஸ் நம்ம எதை சொல்கிறோமோ அது என்னன்னா, இந்த டே டு டே லைஃப்பை நடத்த முடியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கிறது, சதா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி தாட் வந்துக்கிட்டே இருக்கும். முதல் பர்சனுக்கு உணர்ச்சிகளால் ஆனவருக்கு ஒரே தாட் திரும்ப திரும்ப வரும். மென்டல் ப்ராப்ளம் இருக்கிறவருக்கு, மனம் சார்ந்த அழுத்தம் இருக்கிறவருக்கு அடுத்தடுத்து வேற வேற தாட் வந்துக்கிட்டே இருக்கும். அவராலையும் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் ஒன்று இருக்கு, அப்புறமா உள்ள மென்டல் ப்ராப்ளம் ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் தான் பயாலாஜிக்கல் ப்ராப்ளமே வருது. அதுக்கப்புறம் தான் மனம் ஒரு உடல் சார்ந்த அழுத்தம் ஒன்று வருது. அழுத்தம்னா என்ன, நான் சொன்ன மாதிரி இப்போ இங்கேருந்து கிளம்பி ஆஃபீஸ் போகிறேன், போயிட்டு சாயங்காலம் திரும்ப வரும்போது சோர்ந்து போய் உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியெல்லாம் போய் வீக்காக தான் வீட்டுக்கு வந்து சேர்றேன். இந்த 3 விஷயம் நம்ம எல்லோருக்குமே நடக்குது. இந்த 3 விஷயத்துக்குமே எது அடிப்படை ஆதாரம் அப்படின்னா எனக்குள்ள உயிராற்றல்னு சொல்லக்கூடிய பிராணனே இல்லை. பிராணன்னா அப்புறம் என்ன, டெய்லி பிராணாயாமம் பண்ணணுமா? பிராணாயாமத்தை பற்றி இது சொல்லலை இந்திய மரபு. பிராணன்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எங்க இருந்தனாலும் அதை சேர்த்து வைக்க முடியும். நல்ல உணவு சாப்பிட்டீங்கன்னா பிராணன் ஜெனரேட் ஆகிடும். நல்லா தூங்குனீங்கன்னா உங்களுடைய உயிராற்றல் நல்லா இருக்கும். சந்தோஷமா ஒரு குழந்தையோட சிரிச்சு ஒரு அரை மணி நேரம் விளையாடிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதன் மூலமா நீங்க என்ன அடைவீங்க அப்படின்னா ஒரு அடுத்த ஒரு 3 மணி நேரத்துக்கு தேவையான ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ எப்பெல்லாம் சந்தோஷமா இருக்கோமோ அப்பெல்லாம் நமக்கு பிராணன் கிடைக்குது. எப்பெல்லாம் நல்ல உணவு சாப்பிட்றோமோ, அமைதியாக நல்லா அரைச்சி சவைச்சு சந்தோஷமா டேஸ்டாக சாப்பிட்றோமோ அப்பவும் பிராணன் கிடைக்குது. எப்பெல்லாம் மன மகிழ்ச்சியோட இருக்கோமோ அப்போ, எப்பெல்லாம் நல்லா தூங்குறோமோ, இந்த மாதிரி நேரங்கள்லாம் நமக்கு பிராணன் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த மாதிரி நேரங்களில் கிடைக்கக்கூடிய பிராணன் நமக்கு பத்தலை. அரை மணி நேரம் போய் ஆஃபீஸ் போய் உட்காந்து ஒரு 2 மீட்டிங் அட்டன் பண்ண உடனே எல்லா எனர்ஜியும் போயிடுது. ஏன்னா நான் சரியாக தூங்கலை, சரியாக சந்தோஷமாக இல்லை, எப்போவுமே மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த இடத்துல தான் யோகிக் சிஸ்டம் ஒரு செட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொண்டு வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு 10லேருந்து 15 நிமிடமாவது மூச்சு சார்ந்து ஏதாவது ஒரு பயிற்சியை செஞ்சிருங்க. நீங்கள் ஆசனமாக கூட இருக்கலாம், ஆசன பயிற்சியாகவே இருந்தாலும் அதற்குள்ளும் மிகச்சரியாக மூச்சு எப்போ இன்ஹேல் பண்ணணும், எப்போ எக்ஸேல் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணினா உங்களுக்கு பிராணன் உற்பத்தி ஆகிடும். மூச்சு பயிற்சின்னு தனியாக ஏகப்பட்ட பயிற்சிகள் டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு தேவையான 2 அல்லது 3 பயிற்சிகளை கற்றுக்கிட்டு 10 நிமிஷம் பண்ணினா போதும், அது உங்களுக்கு 5 அல்லது 6 மணி நேரத்துக்கு தேவையான பிராணன் தந்துடும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப ஈஸி. எப்பெல்லாம் நேற்று நைட்டு நீங்கள் நல்லா தூங்கியிருக்கீங்களோ இன்னைக்கு நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்? நைட்டு தூங்கும்போது அடுத்த நாளைக்கு தேவையான எல்லா பிராணனையும் இந்த உடம்பு தானே ஜெனரேட் பண்ணிக்குது. தானே ஜெனரேட் பண்ணிட்டு காலையில் எழுந்துக்கிறீங்க, குளிக்கிறீங்க, 2 இட்லி சாப்பிட்றீங்க, சாப்பிட்டோன்னா உடம்பு எவ்வளோ பிரிஸ்காக ஆக்டிவாக இருக்குது. ஆனால் அதை ஹோல்டு பண்ணி வைக்கிற கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இல்லை. கிளம்பி ஆஃபீஸ் போகிறோம், 3 மணி நேரம் 2 மணி நேரத்தில் மொத்த எனர்ஜியும் ட்ராப் ஆகிடுது. இதுக்கு தான் யோகா சிஸ்டம் சொல்லுது, எனர்ஜியை மொத்தமாக ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஈவினிங் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்படி ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக செலவழிக்கிறதுக்காகத்தான் நீங்கள் காலையிலேயே ஒரு 15 நிமிஷம் பிராணாயாமம் மாதிரியான ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. பிராணாயாமம் என்ன பண்ணும்னா பிராணனை சேகரித்து வைத்துக் கொள்ளும், ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். எப்பெல்லாம் தேவையோ அப்போ மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், ஒருத்தர்கிட்ட கோவப்பட்டு சண்டை போட்டேன், மொத்த பிராணன் காலையில் 10 மணிக்கே காலி ஆகிடும். காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பேன். பிராணாயாமம் பண்ணி பிராணன் நல்லா ஜெனரேட் ஆகி உள்ளுக்குள்ள நல்ல பிராணன் திரண்டு இருந்தால் என்ன ஆகும்னா, கோபம் வரும், சண்டை போடுவேன், ஆனால் எனர்ஜி இழந்துட மாட்டேன். என்னுடைய ஆற்றல் இழக்காம எந்த வார்த்தை அவர்கிட்ட சொல்லணுமோ அவ்வளோ மட்டும்தான் அவர்கிட்ட சொல்லுவேன். சண்டை போட்டு கத்தி நானும் ஸ்ட்ரெஸ் ஆகி அவரையும் மன அழுத்தத்துக்கு ஆளாக்க மாட்டேன். இதுக்கு தான் பிராணாயாமம் தேவைப்படுது. அப்போ ஆசனங்கள் கற்றுக்கிட்ட ஒருத்தர் ஆசனங்கள் மட்டும் பத்தாது, அதுக்கு பிராணாயாமம் ஏன் தேவை அப்படின்னா, ஒரு அன்றாடத்தை மிகச் சிறப்பாக ரொம்ப பிரமாதமாக நடத்துறதுக்கு பிராணன் தான் ஒரே சப்போர்ட். அதை எப்படியாவது உற்பத்தி செய்ய வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை. அதனாலேயாவது ஒருவர் ஆசனா முடித்து பிராணாயாமம் செய்தே ஆக வேண்டும். சரி, இன்று மிக முக்கியமான ஒரு பயிற்சி ஏகபாத பிரணாம் ஆசனம் அப்படின்னு இதோட பெயர். இதோட இந்த பிராக்டிஸோட நோக்கமே என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மனம், அவனுடைய உடல், இது ரெண்டையும் ஒருங்கிணைப்பு தான் இது நோக்கம். பார்க்கறதுக்கு கை கால் நீட்டி செய்யக்கூடிய ஒரு பயிற்சி மாதிரி தெரியும். ஆனா இந்த பயிற்சியில ஒருவர் செய்து ஒரு வாரம் 10 நாள்ல பழகி அதை தினசரி தன்னுடைய பயிற்சி திட்டத்துல வச்சுக்கிட்டார்னா அவருடைய உடலும் மனமும் மிக துல்லியமாக மிக சமநிலையோட இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு பயிற்சி இது. நீங்க எல்லோருமே ஒரு கோவிலுக்கு போனா பார்த்துருப்பீங்க, ஒற்றை காலில் நின்று தவம் செய்யக்கூடிய கோலம் நம்ம பார்த்துருப்போம். எல்லா கோயில்களையும் ஒரு சிற்பமாக இருக்கும். நம்ம முனிவர்கள் தவம் பண்ற மாதிரியான ஒரு கோலம் இருக்கும். மகாபலிபுரத்துல அர்ஜுனன் தபஸ்ன்னு அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு கற்சில சிற்பமே இருக்கு இல்லையா? அதுதான் யோக மரபு கிட்டத்தட்ட ஒரு 7 நிலைகளா ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதன் முதல் நிலையை எப்படி செய்யறதுன்னு இப்ப நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பயிற்சிக்கு ஏகபாத பிரணாம் ஆசனம் அப்படின்னு பெயர். இது எப்படி தொடங்கலாம்னா, 2 காலுக்கும் இடையில ஒரு அரை அடி சற்று விலக்கி வைத்து விட்டு உடல் முழுவதையும் முதல்ல ஸ்டடி பண்ணிக்கணும். ரொம்ப நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். நேராக வைத்த பின் ஒரு பக்கம் சாய்ந்து இல்லாமல் நேராக வைத்த பின் மனதளவில் உடலின் எடையை பாதத்திற்கு கொண்டு போகணும். நம்முடைய 2 காலும் கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். அதன் பின் வலது காலை மெதுவாக உயர்த்தி இடது தொடையின் உள்புறமாக வச்சுக்கலாம். உள்புறமாக வைத்து கைகள் இரண்டையும் கூப்பிய நிலையில் மெதுவாக கைகளை மேல் நோக்கி உயர்த்தி விடலாம். ஆரம்பத்தில் இது ரொம்ப கஷ்டமா இருக்கும், பேலன்ஸ் கிடைக்காது, தடுமாற்றம் இருக்கும். இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு இருக்கும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு பிறகு உங்களுடைய கால்கள் இந்த பயிற்சியை செய்வதற்கு தயாராகிவிடும். இறுதி நிலையில 1 அல்லது 3 முறை மூச்சை உள்ளெடுத்து வெளியே விட வேண்டும். அதன் பின் கைகளை மெதுவாக கீழே இறக்கிவிட்டு கால் எடுத்து தரையில வச்சிடலாம். இப்போ வலது கால் பக்கம் முடிச்சாச்சு இல்லையா? அதனால என்ன பண்ணணும், இடது காலை உயர்த்தி வலது தொடையின் உள்புறமாக வைத்து கைகளை மேல் நோக்கி கொண்டு போகணும். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, எதிரில் இருக்க சுவற்றின் மீது ஒரு மைய புள்ளி, அந்த புள்ளியின் மீது மட்டும்தான் கவனம் இருக்கணும்.
கண் இமைகள் இந்த பக்கம் அந்த பக்கம் அசைஞ்சுக்கிட்டே இருந்தால் இந்த பயிற்சி உங்களால் செய்ய முடியாது, தடுமாறி கீழே விழுந்துருவீங்க. ஸோ இது ஒன்று. ரெண்டாவது, மூச்சின் மீது கவனம். ரொம்ப வேக வேகமாக மூச்சு விட வேண்டாம், மூச்சை இழுத்து பிடித்து நிறுத்தவும் வேண்டாம். இயல்பாக வந்து போகக்கூடிய மூச்சை கவனித்தால் போதும். ஸோ யாருக்காவது மனம் சார்ந்த பிரச்சனையோ உடல் சார்ந்த பிரச்சனையோ, முக்கியமாக அதீதமான கோபம் அல்லது அதீதமான தாட் ப்ராசஸ், எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அவர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட மிக பிரத்யேகமான பயிற்சி தான் இந்த பயிற்சி. மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்க அத்தனை பேரும் இந்த பயிற்சியை செய்து பலனடையலாம். சரி, இப்போ நம்ம இந்த 3 பயிற்சிகள் பார்த்துருக்கோம். இது எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, காலையில் பயிற்சி செய்வது தான் யோக மரபு சொல்லக்கூடிய பரிந்துரை. ஏன்னா மதியானத்துக்கு அப்புறம் ஒரு 10 மணி 11 மணிக்கு அப்புறம் இந்த உடலோட இன்னர் கிளைமேட்னு சொல்லக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய சூழல் மொத்தமும் மாறிடுது. வெளியில் இருக்கக்கூடிய வெயில், காற்று, மழை, அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளுக்குள்ள சில கிளைமேட் மாறுது. அதனாலேயே பயிற்சிகளை காலையில் செய்வதுதான் சிறந்தது. ஒருவேளை நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன் சார், என்னால் காலையில் பயிற்சிகள் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க இதே பயிற்சிகளை மாலையில் செய்யலாம். ஆனால் மதியம் 2 மணிக்கு நீங்கள் லஞ்ச் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா 3.5 மணி நேரமாவது கேப் இடைவெளி விட்டு 5:30க்கு தான் இந்த பயிற்சியில செய்யணும். காலையில் செய்கிறதா இருந்தால் எழுந்து நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு இந்த 3 பயிற்சிகளையுமே செய்யலாம். ஸோ யாருனாலும் செய்யலாம், எந்த பக்க விளைவுகளும் இல்லாதது. காலையில் செய்யலாம். காலையில் செய்ய முடியாதவர்கள் மாலையில் செய்யலாம். மாலையில் செய்வதாக இருந்தால் மதிய உணவிலிருந்து 3.5 மணி நேரம் அல்லது 4 மணி நேரம் இடைவெளி விட்டு அதன் பின் இந்த பயிற்சிகளை செய்யலாம். சரி, இந்த பயிற்சியை செய்து முடித்து விட்டு உடனே சாப்பிடலாமா அப்படின்னா, இந்த பயிற்சி மூன்றையும் செய்து முடித்து விட்டு சற்று ஓய்வெடுத்து உங்களுடைய இதய துடிப்பும் சுவாசமும் நார்மல் ஆகிறதுக்கு 3 நிமிடம் அல்லது 5 நிமிடம் ஆகும். 5 நிமிடத்திற்கு பின் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். நீங்கள் சாப்பிடலாம், குளிக்கலாம், கிளம்பி ஆஃபீஸ் போகலாம், என்னனாலும் பண்ணலாம். ஸோ காலையில் வெறும் வயிற்றில் பயிற்சி பண்ணணும், சாயங்காலமாக இருந்தாலும் வெறும் வயிற்றில் தான் பயிற்சி பண்ணணும். பயிற்சி செய்து முடித்த பின் நீங்கள் 3 அல்லது 5 நிமிடத்திற்கு பின் வேறு எந்த வேலையாக இருந்தாலும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.